முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் அல்ல அதாவது தருமபுரியில் இருந்து பும்புடி செல்கின்ற வழியில் நல்லம்பள்ளி வழியாக பஸ் இருக்குங்க அங்கேயும் வந்து இது ரீச் ஆகலாம் அது இல்லாமல் ரயில் பாதைகள் இங்கே தான் இருக்குது அதாவது சேலம் டு தருமபுரி போகிற ரயில் பாதையில் அதை பார்க்கவே பார்வையிலே தெரியுங்க அந்த கோயில் அருமையான ஒரு மலைப்பகுதியில் அமைந்துள்ள அருமையான ஆஞ்சநேயர் கோயில் பாருங்க ஓடை வானரங்கள் சகிதமாக சின்ன கோயில் தாங்க சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க மேலே ரயில் பாதை அது இல்லாமல் தொப்பூர் கணவாய் வழியாக கூட வந்து இந்த கோயிலுக்கு வழி உண்டுங்க காரில் வந்தால் அழகாக வரலாம் அது மோஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் அசோகவனம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு தாங்க இருக்கும் கீழே ஓடை போகும் ஆஞ்சநேயர் கோயில் அதாவது ஹனுமான் கால்பாதம் அங்கே தான் இருக்குது அதே ஒரு சூழ்நிலை பார்த்தா அப்படியே தாங்க இருக்குது அங்கேயான ஒரு சூழ்நிலைங்க இருக்குது ரோட்டோரக் கடைகள் அதுவும் புரட்டாசி மாதத்தில் நல்ல சனிக்கிழமை வர ஜனங்க வரும் பாருங்கள் அந்த இந்த மாதிரி தான் மலைப்பகுதி தாங்க நல்ல அருமையான சுச்சுவேஷன் சுமார் அறநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எடுக்கப்பட்ட உடவரை சிலை ரொம்ப சக்தி வாய்ந்தது அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி ஞான தரிசனம் இதனுடைய சிறப்ப Veer-i Antenayel'in şerabı, Rav-ı nef-i idilâhı, arıl-ı tırgıra, उद्दिष्ट कमलाकान्तकैलोक्यं मङ्गलम् समस्तजतां मनुपैणे वक्षो विहारिणि मनोहर दिव्यभूते